கரோனா வைரஸ் வீரியம் குறைவாக உள்ளதால் பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம் என சுகாதாரத்துறை இயக்குநர் ஜெ. ராஜமூர்த்தி தகவல் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்ட அரசு மருத்துவமனையில் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குநர் டாக்டர் ஜெய ராஜமூர்த்தி தலைமையில் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். டயாலிசிஸ் பிரிவு, புதிய கட்டடம் கட்டுமான பணிகள், சிடி, எம்ஆர்ஐ ஸ்கேன் பிரிவுகள் ஆகியவற்றை ஆய்வு மேற்கொண்டு நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்து கேட்டறிந்தனர். தொடர்ந்து மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குநர் டாக்டர் ஜெய ராஜமூர்த்தி செய்தியாளர்களிடம் கூறுகையில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, குத்தாலம், வைத்தீஸ்வரன் கோவில், சீர்காழி, தரங்கம்பாடி, பொறையார் ஆகிய அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்களில் மூன்று நாட்கள் தொடர்ந்து ஆய்வு செய்து மாவட்ட ஆட்சியருடன் கலந்தாலோசிக்க உள்ளோம். மயிலாடுதுறை அரசு தலைமை மருத்துவமனையில் மூன்று குழுவினர் பல்வேறு பணிகளை ஆய்வு செய்துள்ளனர். அரசு மருத்துவமனையில் பல்வேறு சேவைகள் செய்யப்பட்டு வருகிறது. அறுநூற்றுக்கும் மேற்பட்ட படுக்கை வசதிகள் கொண்ட மாவட்ட தலைமை மருத்துவமனையில் எண்பது சதவீதத்திற்கு மேல் உள்நோயாளிகள் தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். புறநோயாளிகள் பிரிவில் ஆயிரத்து எழுநூற்றுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் தினந்தோறும் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் மற்றும் முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தில் எவ்வாறு சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்பது குறித்து ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. முப்பத்தி ஆறு டாக்டர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றனர். காலியாக உள்ள டாக்டர்கள் பணியிடங்கள் விரைவில் பணியமர்த்தப்பட உள்ளனர். பொது அறுவை சிகிச்சை நிபுணர் உள்ளிட்ட டாக்டர்கள் நியமிக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. செவிலியர் பணியிடங்கள் முழுமையாக நிரப்பப்பட்டுள்ளது. ரேடியாலஜி முடித்த டாக்டர்கள் குறைவாக இருப்பதால் சிடி, எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட் பெறுவதற்கான டாக்டர்கள் நியமிக்க முடியாததால் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இங்கு எந்த வகையில் சிகிச்சை அளிக்க முடியுமோ அந்த அளவிற்கு இங்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சிகிச்சை தேவைப்படும் போது அந்த நோயாளிகள் மேல் சிகிச்சைக்கு பரிந்துரை செய்யப்படுகின்றனர். தற்போது வரும் கொரோனா வீரியமிக்க வைரஸாக இல்லை, அதனால் மக்கள் அச்சப்பட தேவையில்லை. கூட்டமாக இருக்கும் இடங்களில் மாஸ்க் அணிந்து செல்வதோடு கடந்த கால கரோனா வழிமுறைகளை பின்பற்றினாலே போதுமானது. இருதய நோய் சிகிச்சை பிரிவுக்கு மெடிக்கல் எஜுகேஷனல் கவுன்சிலிங் வைத்தபோது முப்பத்தி ஐந்து பேரிடம் கேட்டபோது மயிலாடுதுறை பகுதிக்கு வர அவர்கள் தயாராக இல்லை. மருத்துவக் கல்லூரி தொடங்கினால் நிச்சயமாக இருதய நோய் சிகிச்சை டாக்டர்கள் வருவார்கள் என்றார். உடன் இணை இயக்குநர் பானுமதி, தலைமை மருத்துவர் மருதவாணன் மற்றும் டாக்டர்கள் உடனிருந்தனர்.
ஸ்டேட் காமன் ரிவ்யூ மிஷன், அதாவது நம்முடைய மாநிலம் தழுவிய ஒரு காமன் பொதுவான ஒரு ரிவ்யூ செயல்பாடுகளை வந்து ஒரு ஒரு ஆய்வு செய்வது. அதாவது குறை கண்டுபிடிப்பதல்ல, எந்த வகையிலே இந்த பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கண்டறிந்து அடுத்தடுத்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக இன்றைக்கு வந்து நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டத்திலே எட்டு குழுக்களாக இந்த ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஜிஹெச்எஸ் பொறுத்தவரையிலும் மயிலாடுதுறை அரசு தலைமை மருத்துவமனை, சீர்காழி அரசு தலைமை மருத்துவமனை, அப்புறம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில், குத்தாலம், தரங்கம்பாடி, பொறையாறு ஆகிய இந்த ஆறு அரசு மருத்துவமனைகள். அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், இன்னும் சில துணை சுகாதார நிலைய மையங்கள் அனைத்தையுமே மூன்று நாட்கள், இன்றைக்கு, நாளைக்கு, நாளை நாளை மறுநாள் ஆய்வு செய்து அதை பற்றி இறுதியாக மாவட்ட ஆட்சியரிடம் கலந்து ஆலோசிக்க உள்ளோம். இங்கே வந்து காலையில் இன்றைக்கி வந்து நம்முடைய மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் மூன்று குழுக்கள் வந்து பல்வேறு இந்த திட்டப்பணிகளை வந்து ஆய்வு செய்து கொண்டுள்ளது. இங்கே ஒரு ஜிஹெச் பொறுத்தவரையிலும் மயிலாடுதுறை மருத்துவமனை பொறுத்தவரையிலும் மிக சிறந்த முறையிலே மக்கள் சேவைகளை செய்து கொண்டிருக்கிறது. அறுநூறுக்கு மேற்பட்ட படுக்கைகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை இந்த மயிலாடுதுறை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை. இதில் வந்து பெட் ஆக்குபென்சி ரேட்டு எண்பது சதவீதத்திற்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை. இதில் வந்து அறுநூற்றி பன்னெண்டு இருந்தாலும் இப்போ அறுநூத்தி நானூற்றி அறுபத்தொம்போது தான் ஃபங்க்ஷனல். அதாவது ஏன்னா சில கட்டிடப் பணிகள் நடந்து கொண்டு இருப்பதால் இப்போ ரியலாக இருக்கிறது அறுநூற்றி நாற்பத்தி ஆறு நானூற்றி அறுபத்தி ஒம்பது. அதில் நானூற்றி முப்பத்தி ஏழு பேஷண்ட்டு இன்றைக்கு வந்து உள்ளே இருக்கிறாங்க. உள்ளிருப்பு நோயாளிகள் நானூற்றி முப்பத்தி ஏழு இருக்காங்கனாக்கா பார்த்துங்க, நல்ல சேவை தந்து கொடுக்கிறது. அப்புறம் ஓபியும் வந்து சற்றேறக்குறைய ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எழுநூறு ஓபி, அதாவது புறநோயாளிகள் வருகிறார்கள். சிடி, எம்ஆர்ஐ, அப்புறம் வந்து dialysis, blood bank, special newborn care unit, CMARC centre, தாய் எல்லாம் இப்போ இது மாதிரி இருக்கக்கூடிய சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ், இப்படி இருக்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் ஆய்வு செய்து அதனால் எவ்வளவு நோயாளிகள் பயன்பெறுகிறார்கள், சிறந்த வண்ணம் அவைகள் இங்கே செயல்படுகிறதா என்பதற்கான ஆய்வு இங்கே நடந்து முடிந்திருக்கிறது. பார்த்த வரையிலே மிக சிறப்பாக இந்த அரசு மருத்துவமனை பணியை செய்து கொண்டிருக்கிறது. மருத்துவர்களை பொறுத்தவரை நாற்பது இடங்கள் இங்கே மருத்துவர்கள் என்றால் இன்றைக்கு வந்து முப்பத்தாறு மருத்துவர்கள் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு நான்கு மருத்துவர்களை விரைவிலே இங்கே வந்து நியமனம் செய்யப்பட இருக்கிறார்கள். எந்த துறை தேவை, எந்த சிகிச்சை செய்வதற்கு மருத்துவர் இங்கே தேவை என்பதை நான் வந்து சிஎம் கிட்ட கேட்டிருக்கேன். ஒரு ஜென்ரல் மெடிசன் வேணும்னு இருக்காரு, இன்னொரு ஜென்ரல் சர்ஜரி வேணும்னு கேட்டிருக்காரு, இன்னொரு மூணு நாள் இங்கேருந்து போன உடனே ரேடியாலஜிஸ்ட் ஒன்று கேட்டிருக்காரு. இங்கிருந்து சென்றவுடன் சென்னைக்கு சென்றவுடன் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அதுபோல் ஸ்டாஃப் நர்சஸ் பொறுத்தவரையிலும் இங்கே வேக்கன்சியே இல்லை, எல்லாமே சேங்ஷன்டு ரெகுலர் ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாம் ஃபில்லப் ஆயிடுச்சு. கான்ட்ராக்ட் ஸ்டாஃப் நர்ஸ் ஆல்சோ அது வந்து எல்லாமே இங்கே ஃபில்லப் ஆயிடுச்சு.